அன்புக்குரிய நேயர்களே, குழுமியிருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உரிமை குரலுடைய இந்த நிகழ்ச்சியானது நீண்ட நாட்கள் நடைபெற வேண்டும். ஏனென்றால் உரிமை என்பதே தெரியாமல் இருக்கின்றது. அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கின்றது என்று தெரியாமல் இருக்கின்றது. அதை அவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சி நீண்ட நாட்கள் நடைபெற்று மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அதிகமாக நிகழ வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கட்சிகளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தமிழன் என்கின்ற ஒரே இன உணர்வோடு உங்கள் மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்கள் இதிலே வந்து குத்துவிளக்கேற்றி சிறப்பு செய்தது தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்பதை நிரூபித்திருக்கிறது.
நம்மிடையே வந்திருக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பண்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தகைமைசால் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர்களுக்காக தமிழர்களின் முதல் குரலாய் ஒலித்து கொண்டிருக்கும் இந்த உரிமை குரல் நிகழ்ச்சி கடந்த ஒரு வருடமாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அருமையான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் இயக்குனர் ரமேஷ் அவர்களுக்கும், அப்படிப்பட்ட அருமையான அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் நெறியாள்கை செய்யும் நம்முடைய பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், மற்றும் இந்த படப்பிடிப்பு குழுவினர், உரிமை குரல் படப்பிடிப்பு குழுவினர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இன்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மரியாதைக்குரிய சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களே, திரளாக கூடியிருக்கிற அருமை பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த விவாத அரங்கத்திலே பங்கேற்பதற்காக வந்திருக்கக்கூடிய அருமை சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி என்பது தமிழை நேசிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பிடித்தமான ஊர். ஏன் தெரியுமா? தமிழை உபாசித்த ரெண்டு பெரிய கவிஞர்களுக்கு வாழ இடம் கொடுத்த பூமி புதுச்சேரி பூமி. பாரதிதாசன் முழுக்க முழுக்க இங்கேயே வாழ்ந்தார். பாரதியாரை ஆங்கில அரசாட்சியினுடைய கோரப்பிடியிலே இருந்து காப்பாற்றி தங்குவதற்கு இடம் கொடுத்து பெருமை தேடிக்கொண்ட மாநிலம் புதுச்சேரி மாநிலம். ரெண்டு பெரிய கவிஞர்களை வாழ வைத்த பூமியில் இன்றைக்கு உரிமை குரல் ஒலிக்கிறது.
மேலும் மேலும் பல வெற்றிகளை இந்த நிகழ்ச்சி குவிக்கும் என்று கண்டிப்பாக நம்பலாம். புதுவை அப்படின்னாலே பழமையும் புதுமையும் கலந்த ஒரு அழகிய கலவை. ஒரே தெருவுல அழகிய நவீன விதமான அங்காடி இருக்கும், அடுத்த தெருவுல பழமை வாய்ந்த வீடுகள் இருக்கும். அப்படிப்பட்ட பழமையும் புதுமையும் கலந்த இந்த புதுவையில இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியின் துவக்கம் நடந்திருக்கிறது. ஏனென்றால் உரிமை குரலும் அதே போலதான் பழமையிலிருந்து விடுபட்டு விடாமல், பழமை இல்ல பண்பாடு, தமிழருடைய கலாச்சாரம் என்ற வேரிலிருந்து விடுபடாமல் ஆனால் புதுமையான கருத்துக்களையும் புரட்சிகரமான சிந்தனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரே நிகழ்ச்சி உரிமை குரல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில பல குழந்தைகளும் இளைஞர்களும் பேசுவார்கள். அருமையான தலைப்புகள், யதார்த்தமான வாழ்க்கைக்கு தேவையான தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அதே போல குழந்தைகளும் அதிக பிரசங்கித்தனமாக பேசாமல் அவர்கள் வயதுக்கேற்ப அனுபவத்துக்கேற்ப பேசுவார்கள். புதுமையான கருத்துக்களை சொல்லுகிறேன் என்று அசட்டையான கருத்துக்களை யாருமே இங்க சொல்லிவிட முடியாது. உடனே நம்முடைய பேராசிரியர் அவர்கள் வந்து அதை நெறியாள்கை செய்து அவருடைய கருத்துக்களை அழகாக எடுத்து சொல்லுவார். ஆகையால் அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சி மேலும் பல சிறப்புகளை பெற்று இன்னும் பல ஆண்டுகள் பல சிறப்பு நிகழ்ச்சிகள், இது இரண்டாம் மூன்றாம் என்று நிறைய நிகழ்ச்சிகள் நீங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்க வேண்டும், அது சிறப்பாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த உரிமை குரல் நிகழ்ச்சி நான் வந்து வார வாரம் பார்த்துன்னு வரேன். தமிழுக்காகவும் தமிழ் பண்புக்காகவும் தமிழ் கலாச்சாரத்துக்காகவும் ஒரு டிவி இருக்குனாக்கா அது இந்த புதிய மாநிலத்தில் இந்த உரிமை குரல் நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை வெற்றி அடைய எங்களது புதிய மாநில மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விவசாயம்தான் நாட்டோட முன்னேற்றம் என்று பல நிகழ்ச்சிகளை சிறப்பாக எடுத்து சொல்கிறார்கள். உரிமை குரல் நிகழ்ச்சி பல ஆண்டு தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்கணும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
உங்களுடைய புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த ஓர் இளைஞன், பதினாறு வயதே நிரம்பிய இளைஞன், கதிரவன் என்று பெயர், எவரெஸ்டின் உச்சியை தொட்டிருக்கிறான். பதினாறு வயது என்பது இளமை பிராயம். விளையாட்டுத்தனமும் விஷமத்தனமும் மட்டும்தான் இளமை பிராயத்திலே இருக்கும் என்கிற பொதுவான கருத்தை அடித்து நொறுக்குவதற்கான ஆற்றல் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கு வந்திருக்கிறது என்பதுதான். அதுல இன்னும் சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? எவரெஸ்டின் உச்சியிலே போய் நின்று கொண்டு தமிழ் வாழ்க என்று எழுதி வைத்து காண்பித்தான் பாருங்கள். தமிழின் உச்சி, தமிழின் உயரம் என்ன என்பதை புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த கதிரவன் நிரூபித்திருக்கிறான். கதிரவன் என்றால் அவனுக்கு என்ன உயரம்? புதுச்சேரி மாநிலத்து இளைஞன் கதிரவன் எத்தனை உயரங்களை தொடப்போகிறானோ அத்தனை உயரங்களையும் உரிமை குரல் நிகழ்ச்சியும் தொடும் என்கிற உத்தரவாதத்தை உங்களுக்கு நான் தருகிறேன்.
வரலாற்றில் அரிய பெரிய சாதனைகள் எல்லாம் படைத்து வருகின்றது என்றால் மிகையாகாது.
இந்த உரிமை குரல் நிகழ்ச்சி ஒரு ஆண்டு முடிந்து அடுத்த ஆண்டு துவங்க இருக்கிறது என்று சொன்னார்கள். உண்மையாகவே இது காலங்காலமாக தமிழருக்காக எப்போதும் இது இருக்கும்.